இதுதான் எங்க ஊர்ல சூரைன்னு சொல்லுவாங்க. கேரளத்துல குடுதைன்னு சொல்லுவாங்க. இந்த சூரை எப்படி கறி வச்சு சாப்பிட்டா நல்லா இருக்கும், அது உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி எங்கள்கிட்ட சொல்லுங்க. நாங்கள் மேக்ஸிமம் இதை அவிச்சு தான் சாப்பிடுவோம். அது எங்க என்ன ஒரு சோறு காய்ச்சி ஒரு குக்கர், இந்த குக்கரை பார்த்துக்கொள்ளுங்க. இந்த குக்கரில் 49 விசில் வந்தால் தான் சோறை வேகும். ஒரு நாள் சாம்பலுக்கு இந்த மீனை போட்டு அவிச்சோம். 17 விசில் வந்தா நீ மீன் பிஞ்சு போகணும்னு பார்த்தா ஒரு மீன் கல்லு போல ஆயிடுச்சு. இப்படி ஒரு குக்கர் உண்டாக்குற கம்பெனியை தேடு, எங்கே இருக்கான்னு தேடு கண்டுபிடிச்சிட்டு.
ஃபர்ஸ்ட் ஒரு கம்பெனி அயில பிடிச்சு வராம இருங்க.
அது கம்பெனிக்காரன் வந்து பிடிச்சிட்டு போய்.
அயில என்ன வருது? அயில பிடிச்ச ஸ்டைல்லே மீன் கீழே வச்சு பிடிச்ச ஸ்டைல்ல சில்லி ஆயிடுச்சு.
ஒரு நாள் அழுவேன் பார்க்கணும் சோறு. இது காலைல 8 மணிக்கு வச்ச சோறு குக்கரில் மணி 12 ஆக போகுது. இது சோறு வேகவில்லை. இப்போ ஒரு உத்தேசப்படி அணைச்சி போட்டிருக்கோம். திறந்து பார்த்தா தெரியும் சோறு வெந்திருக்கா, தின்ன முடியுமா, சோறை களைய முடியுமான்னு கேட்டு. ஒரு நாள் இதே போல 49 விசில் வந்து கூட இந்த சோறை தட்டி அங்கே
அடிச்ச சூடுக்கு அரிய வெள்ளத்தில் அந்நியத்தில் வச்சாலே வேக பார்த்து.
நாங்கள் இருக்காச்சு கடலில் இருக்கிற இந்த சூடுக்கு அரிசியை மட்டும் இது இந்த வள்ளத்தை தட்டு போட்டு அந்த சோறாட்டு தின்னு இருக்கும். இதுக்கு முன்ன
அயில வார், அயில வார்.
இதுக்கு பேர் தான் அயில. இந்த அயிலை எடுத்து தான் நாங்கள் இந்த சுறா மீன், நெம்மீன்.
அதுக்கு உள்ள சாதனம் இருந்தா பாருங்க, புழு.
உள்ள சாதனம் ஒன்றும் இல்லை.